சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா, சொல்லுங்கம்மா.
உங்களோட ருச்சோ பயோடெக் வீடியோஸ் எல்லாமே பார்த்தேன். அதில் முக்கியமாக நீங்கள் தென்னை மரத்தில் வந்து வீடியோஸ்லாம் போட்டிருந்தீங்கல்ல, அதெல்லாமே பார்த்தேன். அதில் வந்து ஒரு சில டவுட்ஸ் வந்து எனக்கு இருக்குது. அது வந்து ஓன் அப்ளிகேஷன் மெத்தட்ஸ்லாம் எப்படின்ட்டு டவுட்ஸ் இருக்குது.
நல்லா ரொம்ப வரவேற்கிறேன். நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறேன்றீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ம்.
உங்கள் சந்தேகங்களை கேளுங்க, கண்டிப்பாக நிவர்த்தி பண்ணலாமா, சொல்லுங்கள்.
ஓகே சார், ஃபஸ்ட்டு டவுட் என்ன அப்படின்னா, இப்போது காண்டாமிருக வண்டு பிரச்சனை மட்டும் ஒரு தென்னை மரத்தில் இருந்துச்சுன்னா அதுக்கு நம்ம மருந்து என்ன சார் கொடுக்கணும்?
காண்டாமிருக வண்டு மட்டும் வந்திருக்கு அப்படின்றீங்க.
ஆமாம்.
அப்போ வந்திருக்கு அப்படின்னாக்கா நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு ஏக்கருக்கு 70 மரமா, 70 மரத்துக்கு 75 லிட்டர் தண்ணியில் வந்து 2 பாக்கெட் இன்ஃபினிட்டி மட்டும் போதுமானது.
ம். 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 ம்.
அதை வந்து கலந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு, 2 நைட்டு ஊற வச்சுட்டு மரத்துலேருந்து ஒரு இது வந்து பிடிமான வேர் இங்கேருந்து ஒரு 1.5 அடி 2 அடி தள்ளி ஒரு அரை வட்டம் எடுத்து ஒவ்வொரு மரத்துக்கும் 1 லிட்டரு ஊற்றிடுறீங்க.
ம். ம். ஓகே.
மீதி இருக்கிற 5 லிட்டரை வந்து அந்த குப்பை எங்கெல்லாம் கொட்டி வச்சுருக்கீங்களோ, மட்டை எங்கெல்லாம் உரிச்சு வச்சுருக்கீங்களோ அதுக்குள்ளே தான் வந்து அந்த குப்பை புழு, அந்த சாணி புழு இருக்கும்.
ம். ம்.
அதுவும் அழிக்கிறதுக்கு அங்கங்கே 4 இடத்துல கடப்பாறையால் குத்தி விட்டு இதை ஊற்றி விட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு முட்டையும் செத்துரும், அந்த கொளுத்த புழுவும் செத்துரும்.
ம். ம்.
எப்பப்பெல்லாம் குருத்தை கடிக்குதோ அப்போ காண்டாமிருகம் வந்து செத்துருமா.
ம்.
2 பாக்கெட் இன்ஃபினிட்டி போதுமானது.
2 பாக்கெட்டு.
சரிங்களா? அப்புறம் வேற என்ன டவுட்டுமா?
Okay sir. அப்புறம் வெள்ளை பிரச்சனை மட்டும் இருந்துச்சுன்னா அதுக்கு எப்படி சார்?
இப்போ வெள்ளை ஈ பிரச்சனை இருக்குன்னாக்கா இப்போ மருந்துலேயே வந்து 2 விதமாக இருக்குமா.
ம்.
ஆயின்மெண்ட் தடவுறது ஒன்று, அந்த இடத்துல மட்டும் கேட்கும்.
ம். ம்.
இன்ஜெக்ஷன் போட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து எப்படின்னா அந்த ஃபுல்லாக பரவிடும். நம்ம ஒரு இடத்துல இன்ஜெக்ஷன் போட்டால் உடம்பு ஃபுல்லாக பரவிடுது இல்லையா?
ம்.
அது மாதிரி இப்போ உங்களுக்கு வெள்ளை ஈ பிரச்சனை மட்டும் இருக்குன்னாக்கா இதே மாதிரி தான்மா.
ம்.
ஆனால் கூட வந்து ஃபிடிலிட்டி, ஏன்னா அதனால ஒரு பூஞ்சானம் வரும். அந்த பூஞ்சானத்தையும் வந்து இந்த முட்டைகளை வந்து பரப்பும், ஒரு சூட்டி மூடு தேன் மாதிரி சுரக்கும்.
ம்.
அதனால என்ன பண்ணணும், இன்ஃபினிட்டி 2 பாக்கெட்டுமா, ஃபிடிலிட்டி 2 பாக்கெட்டுமா ஒரு ஏக்கருக்கு.
ம். ஓகே.
அதை வந்து என்ன பண்ணணும், தேவையான அளவு தண்ணியில் எடுத்து கரைச்சிட்டு அதை நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரியே மருந்து, ஸ்டாக் சொல்யூஷன், டைலூஷன் சொல்யூஷன் அந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு அடிக்க போகிறதுக்கு முன்னாடி மைதா மாவு ஏக்கருக்கு 1/4 கிலோ, ஒரு வேப்பெண்ணெய் 1/4 கிலோ, இதை மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணணுமா.
ஓகே. ம். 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 ம்.
ஸ்ப்ரே பண்ணாக்க உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஸோ முதல் தடவை நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா அந்த ஆயின்மெண்ட் தடவைனா எல்லாம் உரிச்சு கீழே விழுந்துடும்.
ம். ம்.
மலைச்சாரல் மாதிரி விழுவுறதுனால என்ன ஆகும்னா கீழே வந்து வெள்ளை ஈ இருக்கும், அது சாகடிச்சிடும்.
ம். ம்.
அப்படியே விட்டுட்டீங்கன்னா திருப்பி மேலே ஏறிடும். இது மாதிரி பண்ணாக்க வெள்ளை ஈக்கு நல்லா கண்ட்ரோல் கிடைக்குமா.
ஆ. Okay sir. இப்போ சிவப்பு கூன் வண்டு வந்துச்சுன்னா இது ரெண்டும் இல்லாமல் அது மட்டும் வந்துச்சு.
இப்போ சிவப்பு கூன் வண்டுக்கு இது வரைக்கும் மருந்து கண்டுபிடிக்கலாமா, சரிங்களா?
ம்.
இது வரைக்கும் நுண்ணுயிருமே பெருசாக கண்டுபிடிக்கல.
ம்.
ஆனால் அந்த சிகப்பு கூன் வண்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்பப்பெல்லாம் வந்து இந்த காண்டாமிருக வண்டு வந்து ஃபர்ஸ்ட் சாப்பிடும், அதுதான் சக்கையாக்கும்.
ம். ம்.
சக்கையாக்கிட்ட அப்புறம் அந்த சக்கையில வந்து இந்த சிவப்பு கூன் வந்து முட்டையிடும். அது போக எங்கெங்கெல்லாம் வெட்டுக்காயம் இருக்கும் அங்கெல்லாம் முட்டையிடும்.
ம்.
அப்போ நம்ம இந்த காண்டாமிருக வண்டை அழிச்சிட்டோம் அப்படின்னா சிவப்பு கூன் வண்டை வந்து ஓரளவு அழிக்கலாம்.
ம்.
ஆனால் நம்ம மருந்து இன்ஃபினிட்டி இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து சிகப்பு கூன் வண்டுக்குமே நல்லா கேட்கும்.
ஆ.
அப்போ நீங்கள் வந்து 2 பாக்கெட் இன்ஃபினிட்டி மட்டும் நீங்கள் காண்டாமிருக வண்டு கொடுக்குறப்ப இதுவும் சேர்ந்து உங்களுக்கு நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும்.
ஆ. ம்.
திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன், ஒரு 50% சிவப்பு கூன் வண்டை கண்ட்ரோல் பண்ணலாமா.
ம். Okay சார். இப்போ வண்டு பிரச்சனை எதுவுமே இல்லை. இந்த நோய் வருதுல்ல சார், தஞ்சாவூர் வாடல் நோய், கேரளா வாடல் நோய், மோஸ்ட்லி வந்துட்டு கோயம்புத்தூர் ஏரியா சைடில் அந்த பிரச்சனை அதிகமாக இருக்குது. அதுக்கு நம்ம மருந்து என்ன சார் கொடுக்கணும்?
ரைட்டுமா. இப்போ இந்த தஞ்சாவூர் வாடல் நோய் இதெல்லாம் வந்துச்சுன்னா அந்த ஸ்டெம் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வடியும்.
ம்.
ஸோ இப்போ இதுக்கு வந்துமா நீங்கள் ஃபிடிலிட்டி மட்டும், நம்ம இயற்கை பூஞ்சான கொல்லி ஃபிடிலிட்டி மட்டும் 2 பாக்கெட்டு இதே மாதிரி வேர் மூலியமாக கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் ஆயிரும்.
ஆமாம். ம். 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 ம்.
தஞ்சாவூர் வாடல் நோய், கேரளா வாடல் நோய் மட்டும் இருக்குன்னா ஃபிடிலிட்டி 2 பாக்கெட்டு போதுமானதுமா.
ம். Okay sir. இப்போ இது எல்லாமே சேர்ந்து வந்துருச்சுன்னா ஒரே மரத்தில்?
இப்போ இது ஒரு சில கேஸ் என்னன்னா, இது வந்தால் இது வரும், இது வந்து இப்போ சுகர் வந்தாக்கா தைராய்டு வரும், தைராய்டு வந்தால் பிபி வரும்ன்ற மாதிரி ஃபஸ்ட்டு காண்டாமிருக வண்டு வரும், பின்னாடியே சிவப்பு புண் வண்டு வரும், பின்னாடியே வெள்ளை நோய் வரும், வெள்ளை ஈயும் வரும், பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தஞ்சாவூர் வாடல் நோயோ இல்லை கேரளா வாடல் நோயோ எல்லாம் வரும்.
ம். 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 ம்.
இப்போ எல்லாம் வந்துருச்சுனாக்கா நான் ஒரு மெத்தடாலஜி சொல்கிறேமா, இந்த மாதிரி பண்ணணுமா.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து 2 2 பாக்கெட், இன்ஃபினிட்டி 2 பாக்கெட், ஃபிடிலிட்டி 2 packet எடுத்துக்கிறீங்க.
ம்.
இதை வந்து ஒரு ஸ்ப்ரே கொடுத்துட்றீங்கம்மா.
ம். ஓகே சார். ம்.
கொடுத்துட்டாக்கா அதே மாதிரி இந்த எங்கெங்கெல்லாம் ஊசிங் ஆகுது இந்த வாடல் நோய்கள் அங்கேயும் வந்து தடை விட்டுறணுமா, இந்த பேஸ்ட் மாதிரி தடை விட்டுறணும்.
ம்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்ப்ரே கொடுத்துட்றீங்க 2 2 பாக்கெட்டு.
ம். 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 ம்.
அப்புறம் திருப்பியும் இன்ஃபினிட்டி 2 பாக்கெட், ஃபிடிலிட்டி 2 பாக்கெட்டை வேறு மூலியமா சிகிச்சை.
ம்.
எத்தனை நாள் இடைவெளினாக்கா ரொம்ப அதிகமாக இன்ஃபெஸ்டேஷன் இருக்குன்னாக்கா ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து 15வது நாள் ஒரு வேர் சிகிச்சை பண்ணிடுங்க.
ம். ம்.
கம்மியாக இருக்குன்னா 30வது நாள் ஒரு வேர் சிகிச்சை.
ம்.
அதுலேருந்து ஒரு 3வது டோஸ் 3ஆம் மாசமும் ஒரு 6ஆம் மாசமும் தேவைக்கேற்ற மாதிரி, ரொம்ப அதிகமாக இருந்தால் 3வது மாதம், ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா 6வது மாதம்.
ம்.
அப்போ ஒரு ஸ்ப்ரே இன்னைக்கு கொடுத்துட்றீங்க, 15லேருந்து 30 நாள் ஒரு வேர் சிகிச்சை, அதுலேருந்து 3 மாதத்துலையோ 6 மாதத்துலையோ இன்னொரு வேர் சிகிச்சை கொடுத்துட்டீங்கன்னா இந்த 5லிருந்து உங்களுக்கு நல்ல கண்ட்ரோல் கிடைக்குமா, உங்களுக்கு கம்ப்ளீட் கண்ட்ரோல் கிடைச்சிருமா, நிரந்தர தீர்வு.
ம். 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 கம்ப்ளீட் கண்ட்ரோலு.
இந்த 3 டோஸ் கொடுத்துட்டீங்கன்னா குறைஞ்சது ஒரு 15 வருஷத்துக்கு நீங்கள் நிம்மதியாக தூங்கலாம்.
ம். ம்.
இந்த அட்டாக் எல்லாம் எதுவுமே இருக்காது. இந்த நுண்ணுயிர்கள் எல்லாமே அங்கேயே தங்கிருமா.
ம். ஓ!
5 வந்தால் இந்த மாதிரி பண்ணுங்க நீங்கள்.
Okay sir. இப்போ இந்த பிரச்சனை வந்துட்டு எதுவுமே இல்லை சார். பூச்சி நோய் எதுவுமே இல்லை. இது தாண்டி என்ன இருக்குன்னா, இந்த குருத்து கொட்டுறது, அப்படி இல்லைன்னா அந்த காய் சின்னதுலேயே வந்து கீழே உதிர்ந்துருது, இல்லைன்னா சைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதெல்லாம் எப்படி சார் நியூட்ரியன்ட் டெஃபிஷியன்சினால எப்படி இருக்குமா?
ஆமாம், கரெக்டாக சொன்னீங்க, நீங்களே சொல்லிட்டீங்க நியூட்ரியன் டெஃபிஷியன்சின்னு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேரூட்ட சத்துக்கள்னு சொல்லுவோம், தலை மணி சாம்பல் சத்து.
ம்.
இது பற்றாக்குறையாக இருந்தாலுமே வந்து மகசூல் காரணிகள் என்னென்னா இந்த பூ பிஞ்சு வைக்கணும், பிஞ்சு பெருக்கணும், பிஞ்சு கொட்டாமல் இருக்கணும், பூ கொட்டாமல் இருக்கணும்.
ம். ம். ம்.
இந்த காரணிகளுக்கெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா நம்மளதுல ஃபெர்டிலிட்டின்னு சொல்லிட்டு ஒரு பச்சை கலர் பாக்கெட் இருக்குமா, இதை வந்து நம்ம கொடுக்குறப்ப பேரூட்ட சத்துக்கள் தலை மணி சாம்பல் சத்து அது கிடைச்சிருது.
ம். ம். ம்.
நுண்ணூட்ட சத்துலேயே முதன்மை நுண்ணூட்ட சத்துன்னு சொல்லுவோம், ஜிங்கு, அயன், சல்பர், சிலிக்கான், இதையும் கொடுத்துரும்.
ம். ம்.
நீங்க என்ன பண்ணணும்னாக்க இந்த ஃபெர்டிலிட்டியை நீங்க வந்து இதே மாதிரி தான் காண்டாமிருகம் கொண்டு கொடுத்த மாதிரியே 2 பாக்கெட் எடுத்து கரைச்சி ஊற வச்சு வேர் சிகிச்சை மூலியமாவே கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இந்த பிஞ்சு கொட்டுறது, பூ கொட்டுறது, பிஞ்சு வைக்காம இருக்கிறது, குருத்து கொட்டுறது, இந்த பிரச்சனைகள்லாம் எதுவுமே இல்லாமல் நல்ல மகசூல் கிடைக்குமா உங்களுக்கு.
ம். ம். ம்.
ஃபெர்டிலிட்டி 2 பாக்கெட் யூஸ் பண்ணுங்க அதுக்கு.
Okay Okay sir. சில மரத்துல எப்படி இருக்குன்னா, ஏதோ இந்த இலை பின்னல் மாதிரி ஜிக்ஸாக்கா இருக்கு சார். லீஃப் எல்லாமே.
இந்த ஒரு மாதிரி கர்லிங் மாதிரி இருக்கும், இந்த பெண்கள் ஜடை பின்ன மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி. அந்த மாதிரி இருக்கு.
ரைட். அது வந்துமா இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்க, போரான் டெஃபிஷியன்சி போரான் டெஃபிஷியன்சின்னு எல்லாரும் போரான் இல்லை, ஆக்சுவலாக வந்து அது மெக்னீசியம் டெஃபிஷியன்சினால தான் அந்த சடை பின்னல் மாதிரி வருதுமா, கர்லிங் வருது.
ம். ஓ! ம்.
ஸோ இந்த மெக்னீசியமும் இந்த கால்சியமும் இந்த போரானும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அண்ணன் தம்பிங்க மாதிரிமா.
ம். ம்.
இது இருந்தால் இது இருக்காது, இது இருந்தால் இது இருக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னாக்கா நம்ம ஃபெர்டிலிட்டி கொடுத்துட்றோம், அது கூட வந்து இந்த கால்சியம் போரான் மெக்னீசியம் இருக்கிற மாதிரி மார்க்கெட்டில் நிறைய மருந்துகள் இருக்கு.
ம். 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 ம்.
Calcium sulphate, boron sulphate, boron chloride வடிவத்திலையோ உப்பு வடிவத்திலையோ மெக்னீசியம் சல்ஃபேட், மெக்னீசியம் குளோரைடு இந்த மாதிரி விற்கும்.
ம்.
சில சமயம் சீலேட்டடாக EDTA ஃபார்ம்லேயும் கிடைக்கும். ஸோ அது வந்து மரத்துக்கு கொடுத்துடணும்.
ம்.
கொடுக்குறப்ப நம்ம ஃபெர்டிலிட்டியும் கலந்து கொடுக்குறப்ப என்ன ஆகும்னாக்கா அந்த கால்சியம் போரான் மெக்னீசியத்தை நம்மளதுல இருக்க நுண்ணுயிர் அதை எடுத்து கொடுக்கும், இல்லை கரைச்சி கொடுக்கும், இல்லை சொல்யூபிளைஸ் பண்ணி கொடுக்குமா உங்களுக்கு.
ம். ஓ! ம்.
அதனால வந்து ஃபெர்டிலிட்டி கூட வந்து கால்சியம் மெக்னீசியம் போரான் இதனுடைய மார்க்கெட்லேருந்து வாங்கி எல்லாம் ஒன்றா கலந்து அடிக்க போகிறது முன்னாடி ஒன்றா கலந்து வேரில் கொடுத்துட்டீங்கன்னா பக்கா கண்ட்ரோல் உங்களுக்கு கிடைக்கும் அந்த பின்னல் கெர்லிங்லேருந்துமா உங்களுக்கு.
ம். ம். Okay sir. இப்போ ஒயிட் ஃப்ளைக் அப்படின்னா நம்ம கண்டிப்பா ஸ்ப்ரே தான் பண்ணியாகணும். இப்போ 30 வருஷம் 40 வருஷம் ஆனா ஹைட் அதிகமா இருக்கு. சில பேர் ஸ்ப்ரே பண்ணாலும் கேட்கலன்னு சொல்றாங்க. இப்போ கண்டிப்பா ஸ்ப்ரே தான் பண்ணணுமா சார்? இல்ல வேற ஏதாவது சொல்யூஷன் இருக்கா?
ஆமாம்மா, இந்த பிரச்சனை நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸ்ப்ரேக்கு எங்களுக்கு 1000 லிட்டர் டேங்க் இல்லை, அதே மாதிரி அடிக்கிறதுக்கு ஆள் செலவு அதிகமாக இருக்குது, எங்களால் வந்து ஒழுங்காக அடிக்க முடியல.
ம். ஆமா.
கரெக்டாக கேள்வி கேட்டீங்க.
ஆமா.
இதுக்கு என்ன பண்ணலாம்னா ஸ்ப்ரே பண்ண முடியலனாக்கா பெஸ்ட்டு நம்ம வந்து வேர் சிகிச்சையே கொடுத்துடலாமா.
ம்.
ஸோ என்ன ஆகும்னா வேர்லேயே கொடுக்குறப்போ மேலே இருக்கிற, ஏன்னா அது வந்து ஒரு சாறு உரியிற பூச்சி, அந்த வெள்ளை ஈங்கிறது ஒரு சாறு உரியும் பூச்சி.
ம். ம்.
அது சாறை உரியறப்ப என்ன ஆகும்னாக்கா நம்ம வேர் மூலியமாக கொடுக்குறோம், நான் ஃபஸ்ட்டே சொன்ன பார்த்தீங்களா, ஊசி போடுற மாதிரி இன்ஜெக்ஷன் கொடுக்குற மாதிரி.
ம். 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 ஆமா சார். ஆமா. ம்.
அப்போ வேர் மூலியமாக கொடுத்துட்டீங்கன்னா அந்த மரம் ஃபுல்லாக பரவிடும்.
ம்.
எப்பப்பெல்லாம் அது சாறை உரியுதோ அப்போ அது உடம்புக்குள்ளே போய் அந்த வெள்ளை ஈயும் உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் ஆயிரும்.
ம்.
ஸோ ஸ்ப்ரே பண்ண முடியலன்னாக்கா ஓகே, அப்போ நம்மளால் ஆயின்மெண்ட் தர முடியல, ஆனால் அந்த இதை வந்து ஒயிட் பிளேயை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் வேர் சிகிச்சையே கொடுத்துடலாமா, ஸ்ப்ரே பண்ண தேவையில்லாமா.
ம். ம். Okay sir. இப்போ 1 ஏக்கர் அப்படின்னா 2, 2 பாக்கெட் வந்துட்டு நீங்க ரெக்கமெண்ட் பண்றீங்க. அப்போ ஃபார்மர்லேருந்து பார்க்கும்போது காஸ்ட் வைஸ் கொஞ்சம் அதிகமா இருக்க மாதிரி ஃபீல் பண்றாங்க.
ஆமாம், இப்போ ரெண்டு ரெண்டு பாக்கெட்டு பண்ணுறப்போ கொஞ்சம் காஸ்ட் வைஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணலாம், 3 டோஸ் கொடுக்க சொல்கிறோம், ரெண்டு ரெண்டு பாக்கெட் கொடுக்க சொல்கிறோம்.
அது ம். ம். ம்.
அதுவும் நோய் இருந்தால் வெள்ளை இருந்தால் மட்டும்தான் ஃபெர்டிலிட்டி கொடுக்குறோம்.
ம்.
அப்போ கரெக்டு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு ஒரு பாக்கெட்டாவது மினிமம் கொடுங்க. ஏன்னா நம்மளது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து டெக்ஸ்ட்ரோஸ் பேஸில் இருக்குது, இன்னொன்று 1 கிராமில் 1 கோடி நுண்ணுயிர் இருக்குது.
ம். ஆமா. ம்.
ரெண்டாவது நம்ம வந்து எனேபிள் லேப்லேருந்து எடுக்கிறோம், National Accreditation for Bureau of Laboratories.
லேப். ம்.
அப்போ கல்ச்சர் வந்து பயங்கர பியூரிட்டியாக இருக்குமா, நல்ல அந்த 10⁷ங்கிறது மெயின்டைன் பண்ணியிருப்போம்.
ம்.
ஸோ அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு ஒரு பாக்கெட்டாவது வேறு மூலியமாக கொடுக்குறது ரொம்ப ஈஸி.
ம்.
ஸ்ப்ரே பண்ணதில் வேறு மூலியமாக ஒரு ஒரு பாக்கெட்டாவது கொடுத்துட்டீங்கன்னா நம்ம ஐட்டம் நம்ம நுண்ணுயிர்கள்லாம் அங்கே போயிட்டு அது பன்மடங்கு பெருகி பல லட்சம் கோடியாக பெருகி அங்கேயே தங்கி சிட்டிசன் ஆயிருமா.
ம். ம்.
ஸோ அதனால் பெஸ்ட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ண முடியல இல்லை காஸ்ட் அதிகமாக இருக்குன்னா ஒரு ஒரு பாக்கெட் வேறு சிகிச்சையில் மொத்தம் 3 டோஸ் கொடுத்துருங்க.
ஆ. ம்.
3 மருந்தும் இருந்தும் 3 தடவை 3 டோஸ் கொடுத்துட்டீங்கன்னா ஒரு 15 வருஷம் 20 வருஷத்துக்கு நீங்கள் வந்து வளர்ந்துடலாம்.
ம்.
ஒரு 3 வருஷத்துக்கு மட்டும் அப்பப்போ என்ன பண்ணுங்க, டாப் அப் பண்ணுற மாதிரி நம்மள்ட்ட இப்போ உரமோர் தீர்ந்து போச்சுன்னா பக்கத்து வீட்டில் போய் உரமோர் வாங்கிட்டு வரோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்க, 3 வருஷத்துக்கு ஒரு மாதிரி ஒரு தடவை நம்மள்ட்ட ஒரு ஒரு பாக்கெட் மட்டும் வாங்கி வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்க, ஏன்னா இந்த நுண்ணுயிர்கள் என்ன பண்ணும், தண்ணி தேங்கி நின்னா எனரோபிக் கண்டிஷன் மாறிச்சுன்னாக்க மூச்சு விட முடியாமல் பாப்புலேஷன் குறையும்.
ம். ம். ஆமா. ம். ம். ம்.
இல்லை வெயில் அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் பாப்புலேஷன் குறையும்.
ம்.
அப்போ மட்டும் நீங்கள் நம்மளது டாப் அப் மட்டும் பண்ணிக்கிங்கன்னா போதுமானது, ரொம்ப நல்லா கண்ட்ரோல் கிடைக்குமா உங்களுக்கு.
ம். ஓகே சார், நான் ஆல்மோஸ்ட் கேட்டுட்டேன். லாஸ்ட்டாக ஒன்று, இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து நம்மக்கிட்ட மருந்து இருக்கா, உரம் போடுற மாதிரி?
ரொம்ப கரெக்டாக இப்போ நிறைய பேர் இப்படி தான் வராங்க, சார் எல்லாம் பட்டு அனுபவிச்சிட்டோம் சார், இப்போ புதுசாக கண்ணு வைக்கிறோம், இதுக்கு என்ன சார் நீங்கள் வந்து ஆரம்பத்துலேருந்து நீங்கள் சொல்கிற மெத்தடாலஜி படி பண்ணுறோம், என்ன சார் பண்ணலாம்னு கேட்குறாங்க.
ம். ம். ம்.
ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுமா, நீங்கள் எப்படி இருந்தாலும் புதுசாக பண்ண போறீங்கன்னா ஒரு பிட்டு ஒன்று எடுப்பீங்க, ஒரு குழி ஒன்று எடுப்பீங்க.
ஆமாம்.
அந்த குழியை எடுத்துட்டு ஆற போடுவீங்க. ஆற போட்டுட்டு அதில் கண்டிப்பாக வந்து சாண எருவோ இல்லை மக்குன எருவோ போடுவீங்க.
ம்.
நீங்கள் என்ன பண்ணுங்க, நம்மள அல்மைட்டின்னு சொல்லிட்டு ஒரு மஞ்சள் கலர் பாக்கெட் இருக்குமா, அதை வந்து எடுத்துக்கோங்க.
ம். ஓகே.
அதில் வந்து 11 நுண்ணீர் இருக்கு.
ம்.
3 வந்து உரம் கொடுக்கும், 3 வந்து பூச்சி மருந்து கொடுக்கும், 3 வந்து நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், 2 வந்து பயிர் ஊக்கியா செயல்படும்.
ஓ. ம். ம்.
11 நுண்ணீர் இருக்கு. அந்த இதை என்ன பண்ணுங்க, தேவையான அளவு நீங்க எருவு எடுத்துக்கிட்டு இதை வந்து ஒரு 10 லிட்டர்ல 20 லிட்டர்ல கரைச்சி 2 நாள் ஊற வச்சுட்டு அந்த எரு ஒரு இடத்துல கொட்டி போட்டிருக்கீங்க இல்லையா, அதுல ஃபுல்லா வாசம் தெளிக்கிற மாதிரி தெளிச்சுட்டு நல்லா பிரட்டி விட்டுருங்க.
ம். ம். ஆமாம். ம்.
நல்லா கீழேயும் மேலேயும் மேலேயும் கீழேயும் பிரட்டி விட்டுட்டு அந்த சாண எருவை 2 நாளைக்கு அப்படியே விட்டுருங்க.
ஆ. ஓகே. ம்.
அப்பப்போ மட்டும் தண்ணி தெளிங்க, இல்லை ஒரு சாக்கு போட்டு மூட்டம் போடுறதும்பாங்க. ஸோ சாக்கு போட்டு தண்ணி தெளிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா உள்ள அந்த 11 நுண்ணுயிரும் அப்படியே ஃபண்டாஸ்டிக்காக வளர்ந்துருமா.
ம். ஆ.
வளர்ந்துட்ட அப்புறம் அது வந்து என்னன்னா, இப்போ நம்ம சாண எருவை வந்து நம்ம மதிப்பு கூட்டல் மாதிரி பண்றோம், வேல்யூ அடிஷன் பண்றோம். இப்போ அதை கொண்டு போய் நம்ம குழியில போட்டோம்னாக்க நல்லா வந்துடும்.
ம். ம்.
இப்போ குழியில வச்சுட்டீங்க, வைக்கிறப்ப மேலாக வைக்கணும், ரொம்ப ஆழமா வச்சிருவாங்க.
ம். ம். ம்.
வச்சுட்டு நேட்டிவ் சாயில தூக்கி போட்டுடுறீங்க, எல்லாம் போட்டு புளியெல்லாம் போட்டீங்க.
ம். ஓகே.
இதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, ஒரு 3வது மாசம் இது ரெண்டுலையும் நீங்க காஸ்ட்டும் கம்மியா இருக்கிறீங்க, இப்பதான் சின்ன மரம், அப்போ நீங்க குழியெல்லாம் எடுக்க தேவையில்ல, அரை வட்டமா எடுக்க தேவையில்ல, லைட்டா குழியை பறிச்சுட்டு நம்மளதுல இன்ஃபினிட்டியும் ஃபிடிலிட்டியும் ஒரு ஒரு பாக்கெட்டு 2 நைட்டு ஊற வச்சுட்டு ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு லிட்டரோ ஒரு அரை லிட்டரோ ஊற்றி விட்டீங்கன்னாலே இது ஃபுல்லாவே வந்து நம்ம என்ன பண்றோம், நம்ம வயலுக்கு ஒரு அரண் மாதிரி நம்ம வந்து ஒரு வேலி போட்ட மாதிரி எப்பப்பெல்லாம் வந்து இந்த காண்டாமிருக வண்டு, இந்த சிவப்பு கூன் வண்டு, இந்த வெள்ளை ஈ, இந்த வாடல் நோய் எல்லாம் வந்து தாக்குறப்போ அதை அட்டாக் பண்ணி சாகடிச்சிடும்.
ம். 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 ம்.
ஸோ ஆரம்பத்தில் நம்ம அந்த செடிக்கு வீரியத்தன்மையும் எதிர்ப்பு தன்மையும் தாங்கி வளரும் தன்மையும் ரெசிஸ்டன்ஸ் அண்ட் அடாப்ஷன் ரெண்டுமே நம்ம வந்து கொடுக்குறோமா.
ம்.
இது ஒரு டோஸ் மூணாவது மாதம் கொடுத்துட்றீங்க, திருப்பி அதுலேருந்து ஒரு மூணாவது மாதம் சென்று திருப்பி ஒரு டோஸ் கொடுத்துட்டீங்கன்னா மொத்த வயது 15 வருஷம் 20 வருஷம் 25 வருஷத்துக்கு நீங்கள் எதுவுமே கொடுக்க வேணாம்.
ம். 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 ஆ. இது. ஓ!
ரொம்ப கம்மியான செலவில் நீங்கள் வந்து நிரந்தர தீர்வு காண்றீங்க.
ம்.
இப்போ இந்த மாடு இருக்குன்னாக்கா அது உண்ணி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து பாவம் ரொம்ப கஷ்டப்படும்.
ம். ஆமா.
அந்த மாதிரி நீங்கள் வந்து எந்நேரம் பார்த்தாலும் எத்தனை தடவை மொனக்கோட்டை பாஸ் வைப்பீங்க, 20 நாளைக்கு ஒரு தடவை மொனக்கோட்டை பாஸ், பூச்சி இருக்குது பூச்சி இருக்குன்னு தூக்கம் வராது.
ம். ம்.
நம்ம வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் நிம்மதியாக தூங்கலாமா, குறைந்த செலவில் நிறைந்த லாபமா உங்களுக்கு.
ம். Okay sir. Okay, thank you. நான் அந்த கொஸ்டின்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்தேன். ரொம்ப தெளிவாகவே சொன்னீங்க, நல்லா புரிஞ்சிச்சு.
நீங்களும் நல்லா கரெக்டாக நம்ம விவசாயிகள் கேட்க வேண்டிய கேள்வி தான்.
ஆமாம்.
ரெண்டா இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட பேசுனதுல நான் விவசாயிகள்கிட்ட பேசுனதான் நினச்சிக்கிறேன்.
ஆமாம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப thanks அ லாட்மா.
Thank you sir.
Thank you.
Thank